வாங்க சொரக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கோல்டன் கலர் வந்தோடனே காஞ்ச மிளகாய், வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 3 போல் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அடுத்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச சொரக்காவை போட்டுக்கோங்க. சொரக்காய் நல்லா வதங்கணும், நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். வெங்காயம், தக்காளி, காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அரைக்க வேண்டியது தான். அரைச்சி தாளிச்சிக்கலாம். இப்போது ஆறட்டும், அரைச்சிட்டு காட்டுறேன். தக்காளி, வெங்காயம், காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன், அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், சட்னி இப்படி தான் இருக்கணும். வந்து தண்ணியாக இருந்தால் சட்னி வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சம் கட்டியாகவே வச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, கடுகு நல்லா வெடிக்குது. 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அது ஒரு கொத்து கருவேப்பிலை.
தாளித்து கொட்டியாச்சு. இதை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தால் சுரக்காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.